இப்போ நாம் பார்க்க போகிறது பயிற்சி ரெண்டு புள்ளி அஞ்சில் தேர்ட் சம் பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள பொது உறுப்புகளுடைய கூட்டுத்தொடர் வரிசைகளில் முதல் உறுப்பு மற்றும் பொது வித்தியாசம் காண்க. ரெண்டு சப்டிவிஷன் கொஷின் கொடுத்துருக்காங்க. ஏன்னா டிஎன் ஈக்குவல் மைனஸ் மூணு ப்ளஸ் டூ என், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டிஎன் ஈக்குவல் நாலு ப்ளஸ் செவன் கொடுத்துட்டாங்க. இப்போ அவங்களே இதை வந்து பொது உறுப்புகளுடைய கூட்டுத்தொடர் வரிசைன்னு கொடுத்தாச்சு. இது அப்போது இந்த சம் நம்மளை பொது உறுப்பையும் பொது வித்தியாசத்தையும் கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ முதல் உறுப்புன்னா நமக்கு தெரியும் ஏ, அதே போல் பொது வித்தியாசம்னா டி. சரிங்களா? இப்போ அவங்க கொடுத்துருக்க இந்த பொது உறுப்பை வச்சு நம்ம முதல் உறுப்பையும் பொது வித்தியாசத்தையும் கண்டுபிடிக்கலாமா? பாருங்கள், first subdivision T N equal minus மூணு ப்ளஸ் டிஎன் கொடுத்துருக்காங்களா? இப்போது பொது உறுப்பு கொடுத்தாச்சு. இதை வச்சு ஃபஸ்ட்டு ரெண்டு உறுப்பு நம்ம கண்டுபிடிச்சோங்கன்னா அதிலிருந்து முதல் உறுப்பையும் பொது வித்தியாசத்தையும் கண்டுபிடிச்சிக்க முடியுமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், இப்போ என்னுக்கு பதில் ஒன்று கொடுக்கலாமா? அப்போ என் ஈக்குவல் ஒன் எனில் ஒன்றும் போது இங்கே என்ன வரும்? டி ஒன் வருமா? இப்போ மைனஸ் மூணு ப்ளஸ் என் இன்ட்டு சாரி ரெண்டு இன்ட்டு என்னோடய மதிப்பு என்ன? ஒன்று எடுத்திருக்கோம். அப்போ மைனஸ் மூணு ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டா, மைனஸ் மூணு ப்ளஸ் ரெண்டு கழிச்சா மைனஸ் ஒன்று. அப்போ டி ஒன்னோட மதிப்பு மைனஸ் ஒன்று. அதே போல் பாருங்கள், இப்போது டீயோட மதிப்பு ரெண்டுன்னு எடுக்கும்போது என் ஈக்குவல் ரெண்டு எனில் அப்போ டி டூன்னு வருமா? மைனஸ் மூணு ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு என்னோட மதிப்பு ரெண்டு ஈக்குவல் மைனஸ் மூணு ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலுன்னு வருமா? இப்போ லெஸ் பண்ணால் நமக்கு என்ன வரும்? ப்ளஸ் ஒன்று. இது டி டூவோட மதிப்பு. சரிங்களா? அப்போ இதிலிருந்து நம்ம முதல் உறுப்பு இ கண்டுபிடிக்க முடியுமா? இப்போ முதல் உறுப்பு டி ஒன்றுக்கு என்ன மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம்? மைனஸ் ஒன்றா. முதல் உறுப்பு மைனஸ் ஒன்று. பொது வித்தியாசம் கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணுவோம்? T two minus T one. இப்போ டி டூவோட மதிப்பு என்ன? ஒன்று மைனஸ் டி ஒன்னோட மதிப்பு மைனஸ் ஒன்று. ஆல்ரெடி இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. அப்போ என்ன ஆகும்? ப்ளஸ் ஒன்று ஆயிடுமா? அப்போது ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு, பொது வித்தியாசம் ரெண்டு. சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து இங்கே என்னக்கு பதில் ஒன்று ரெண்டு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எந்த நம்பர் கொடுத்தாலும் சரி கண்டினியூவாக ரெண்டு நம்பர் கொடுத்தீங்கன்னா நமக்கு டி ஒன்னோட மதிப்பு டி டூ கொடுத்துருக்குமா? இல்லை நீங்கள் டீக்கு பாருங்க என்னக்கு பதில் நாங்கள் மூணு நாலு கொடுக்கறனாலும் கொடுத்துக்கலாம். சேம் இதே ஆன்சர் தான் கிடைக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு வர அந்த உறுப்போடைய மதிப்பு வந்து ஏ, அதுக்கப்புறம் ரெண்டு உறுப்பு நம்ம கழித்து வர ஆன்சர் பார்த்தீங்கன்னா பொது வித்தியாசம் டி. சரிங்களா? இப்போ செகண்ட் சப்டிவிஷன் வாங்க செகண்ட் சப்டிவிஷன் டிஎன் ஈக்குவல் நாலு மைனஸ் ஏழு என்ன. இப்போது இதுக்கு நம்ம வந்து முதல் உறுப்பும் பொது வித்தியாசமும் கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு எண்ணுக்கு மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒன்று கொடுக்கலாமா? இப்போ என் ஈக்குவல் ஒன்று எனில் அப்போ என்ன வரும்? டி என்னுக்கு பதில் ஒன்று வருமா? ஈக்குவல் நாலு மைனஸ் ஏழு, என்னோட மதிப்பு என்ன? ஒன்று. ஈக்குவல் நாலு மைனஸ் ஏழு இன்ட்டு ஒன்று ஏழு. இப்போ லெஸ் பண்ண என்ன வரும்? நாலு ஏழு போச்சுன்னா மூணு, பெரிய நம்பர் மைனஸ்ன்றதுனால மைனஸ் மூணு. இது டி ஒன்னோட மதிப்பு. இப்போது என் ஈக்குவல் ரெண்டு எனில் இப்போ ரெண்டுன்னு கொடுக்கும்போது என்னாகும்? டி டூன்னு வருமா? ஈக்குவல் நாலு மைனஸ் ஏழு இன்ட்டு என்னோட மதிப்பு ரெண்டா? இப்போ ரெண்டு ஈக்குவல் நாலு மைனஸ் ஏழு இன்ட்டு ரெண்டு பதினாலு. இப்போது பதினாலு ம பதினாலில் நாலு போயிடுச்சுன்னா பத்தா? பின்னுக்கான நம்பர் மைனஸ்ன்றதுனால மைனஸ் பத்து. இது டி டூவோட வேல்யூ. இதை வந்து எடுத்து எழுதிக்கலாமா? அப்போ எடுத்து எழுதும் போது முதல் உறுப்பு என்னவாக இருக்கும்? ஏன்னு சொல்லுவோமா? ஃபஸ்ட்டு டி ஒன்னோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மைனஸ் மூணு. இப்போ முதல் உறுப்பு ஏ பார்த்தீங்கன்னா மைனஸ் மூணு. அடுத்து பாருங்கள் பொது வித்தியாசம். பொது வித்தியாசம்னா டின்னு எடுப்போமா? டின்னும் போது டி டூ மைனஸ் டின்னு சொல்லுவோம். அப்போ பொது வித்தியாசம் D equal T two minus T one equal T டூவோட மதிப்பு மைனஸ் பத்து மைனஸ் டி ஒன்னோட மதிப்பு மைனஸ் மூணு. ஆல்ரெடி இங்கே ஒரு மைனஸ் இருக்குதா? அப்போ மைனஸ் மைனஸும் ப்ளஸ் ஆயிருமா? ப்ளஸ் மூணு. மைனஸ் பத்தில் மூணு போச்சுன்னா மைனஸ் ஏழு. அப்போ முதல் உறுப்பு வந்து ஏவோட மதிப்பு மைனஸ் மூணு, பொது வித்தியாசம் டினோட மதிப்பு மைனஸ் ஏழு.